Welcome to Vanaja Mani Kitchen. இப்போ நான் வேர்க்கடலை மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச கடலை தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் கலர் பவுடர். கலர் பவுடர் போட்டால் தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தேவையான அளவு உப்பு, 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ வேர்க்கடலைக்கு மசாலா கலக்கணும். அரை கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி, ரெட் கலர் பவுடர் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். முதல்ல இது எல்லாத்தையும் கலந்துக்கணும். கலந்துட்டு வேர்க்கடலையை போட்டுக்கலாம். வேர்க்கடலையை போட்டு அதையும் நல்லா கலந்துக்கணும். வேர்க்கடலை எதால் எடுக்கிறீங்களோ அதாலேயே தான் அரை கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ கடலையை போட்டு கலந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரிக்கணும். வறுக்காத வேர்க்கடலை கொஞ்சம் காய வச்சது தோலோடு போட்டுக்கலாம். அப்போ தான் மாவு ஒட்டும். எல்லா கடலையிலையும் மாவு படுற மாதிரி நல்லா பெசரிக்கணும். இப்போ கொஞ்சம் சுட்ட எண்ணெய் கலந்துக்கலாம். சுட்ட எண்ணெய் கலந்தால் வேர்க்கடலை மொறுமொறுப்பாக இருக்கும். இன்னும் மாவு இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து பெசரிக்கலாம். மாவு எல்லாத்துலேயும் ஒட்டிக்கிச்சு. எண்ணெய் காயுது. ஒன்று ஒன்றா பிரித்து போட்டு வறுத்துக்கலாம். நல்ல கடலை மாவு போட்டு பெசரி வச்சுட்டேன். உப்பு காரம் சரியாக இருக்குது. இப்போ எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பெசரி வச்சது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கின்னு இருக்குது. அதனால் நம்ம ஒன்று ஒன்றா இது போல் பிரித்து இதில் போடணும். இது போல் போட்டால் ஒன்றோட ஒன்று ஒட்டாத வரும். நேரடியாகவும் ஒன்று ஒன்றாவும் போடலாம். முன்ன பின்ன வேகும். இது போல் போட்டால் சேர்ந்தாப்புல வேகும். ஒன்று ஒன்றா பிரித்து போட்டுக்கலாம். இது போல் ஒட்டினாப்புல தான் இருக்கும். நம்ம தான் பிரித்து போடணும். இது போல் கொஞ்சம் நிதானமாக தான் செய்யணும் இந்த வேலையை. நாழி ஆகுதுன்னு பார்க்கக்கூடாது. பிகினர்ஸ் கூட இது போல் செய்யலாம். மாவில் எண்ணெய் போட்டு பிசைஞ்சதால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இது போல் ஒத்த ஒத்தையாக போடலாம். சேர்ந்தாப்புல தான் இருக்கும் மாவில் போட்டால். இது போல் ஒத்த ஒத்தையாக போடணும். வறுத்து எடுத்தால் சரியாயிடும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஃப்ளேம் கம்மியாக குறைச்சி வச்சுக்கணும் போடணும்.
இப்படி எட்ட எட்ட உதிரியாக போடணும். அப்படி கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் பபுள்ஸு நிற்கட்டும், கொஞ்சம் வேகணும், கொஞ்சம் நாழி இருக்கட்டும். போதும், எடுத்துடலாம். சவுண்டு வருது, வெந்தது போதும். எண்ணெய் வடியட்டும். சத்தம் கேட்குது பாருங்கள், நல்லா வறுத்து போச்சு. இப்போ கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை. கருவேப்பிலை வறுத்தது போதும். எண்ணெய் வடியட்டும். வேர்க்கடலை மசாலா வறுத்து எடுத்தாச்சு. மசாலா வேர்க்கடலை ரெடி ஆகிடுது. எவ்வளோ சத்தம் கேட்குது பாருங்கள். நல்லா வறுத்து இருக்குது. நம்ம போட்ட மாவெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வறுத்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வேர்க்கடலை மசாலா ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேஷனுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ள ஸ்நாக்ஸ் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.